இந்தியன் என்று சொல்லி பெருமைப்படுவதை விட நான் ஒரு தமிழன் என்று சொல்வதே எனக்கு அது பெருமை. இது எஸ்ஆர்பி காலனி பிரதான சாலை இப்படி உள்ளே போகிறது. எஸ்ஆர்பி காலனி இது மூணாவது தெரு. ஏன் எனக்கு அந்த பெருமை என்றால், தமிழ்நாடிற்கு என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. சேர சோழ பாண்டியர்கள் அவர்கள் ஆண்ட காலம்தான். அப்பொழுது இந்தியா என்ற பெயரே இல்லை. அதனால்தான் நான் ஒரு இந்தியன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை இல்லை. முதலில் அதை சொல்ல வேண்டும். தமிழனாக ஏன் பெருமைப்படுகிறேன் என்றால், தமிழ் மொழி மிக உலகத்திலேயே இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலுமே ஒரு பழமையான மொழி. சுமார் எழுபதாயிரம் வருடங்களாக தமிழ் பேசப்பட்டு வருகிறது. இன்றளவும் அழியாத மொழியாக இருக்கிறது. தமிழிலிருந்து கிளைத்து வந்த மொழிகளும் இருக்கிறது. கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு இவைகளெல்லாம் தமிழிலிருந்து பிரிந்து வந்த மொழிகள்தான். ஒவ்வொரு மொழிக்கும் பெருமை உண்டு. இதிலிருந்து பிரிந்து வந்தாலும் அதற்கென்று ஒரு தனி வரலாறும் இருக்கிறது. எப்படி தமிழுக்கு ஒரு வரலாறு இருக்கிறதோ அதுபோல எப்படி நம்முடைய தமிழுடைய வரலாறை பேசும் பொழுது அதனுடைய வேர்ச்சொல்லில் இருந்து தான் நாம் படிக்கிறோம். இந்த தமிழ் பெயர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு நாடுகளின் பெயர்கள் தமிழ் இருக்கிறது. அதை நான் ஆராய்ந்து தான் சொன்னேன். அப்படி என்று அரசியலுக்கு போகலாம். எதற்கு அரசியலுக்கு போக வேண்டும் என்றால், இன்று அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் நல்ல பதவியில் இருக்கிறார்கள், முதலமைச்சராக இருக்கிறார்கள், எல்லா மாநிலங்களிலும் பிரதமராக இருக்கிறார்கள், மற்ற அமைச்சர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எப்படி வந்தார்கள், ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் பணம் செலவு செய்து இவர்கள் வந்தார்கள். எங்கிருந்து அவர்களுக்கு பணம் வந்தது? ஏழைத்தாயின் மகனா இவர்களெல்லாம்? இல்லை.
பாரம்பரியமாக அவர்கள் சேர்த்து வைத்திருந்த பணத்தை அதை செலவு செய்து தற்பொழுது அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் அவர்களிடம் இருக்கும் சேர்த்து வைத்துள்ள பணம்தான். நேர்வழியாக பணம் சேர்த்து வைத்தவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் தகாத முறையில் அவர்களை பணத்தை சேமித்து பதுக்கி வைத்து இன்று ரெய்டு நடக்கிறது. பல இடங்களில் ரெய்டு எல்லாம் இதுக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்கிறார்கள். போஸ்டர் அடிப்பது தொடங்கி பேனர் வைப்பது முதற்கொண்டு அந்த தேர்தல் நாள் வரை அவர்கள் ஒரு ஒரு வருடமாக அல்லது ஆறு மாதமாக அல்லது மூணு மாதங்களாக தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். அதற்கு பணம் அவர்கள் சொந்த பணத்தை விற்றார்களா? இல்லை. முதல் முதலில் அவர்களுக்கு சொந்த பணத்தில் வைத்து ஒரு ஒரு பதவிக்கு வந்திருப்பார்கள். ஆனால் மற்றவர்கள் அப்படி அல்ல. பணத்தை கொள்ளையடித்துன்னு சொன்னால் கோபப்படுவார்கள். தகாத முறையில் அவர்கள் பணத்தை சேமித்து வைத்து அதை வைத்துத்தான் அரசியல் செய்கிறார்கள். இன்று கோடி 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 கோடியாக எல்லோர் கையிலும் பணம் இருக்கிறது. அதை கருப்பு பணம் என்று சொன்னார்கள் ஒரு பத்து வருடத்திற்கு முன்பு. அதையெல்லாம் மீட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு லட்சம் பணம் கொடுப்போம் என்று அப்பொழுது சொல்லப்பட்டது. ஆனால் யாருக்கும் வரவே இல்லை. அதில் இரண்டு முதலாளிகளுக்குத்தான் இன்று எல்லா நிறுவனங்களும் அவர்கள் கையில் இருக்கிறது. பணமே அவர்கள்தான் கொடுக்கிறார்கள். அவர்கள்தான் எல்லா வங்கியிலிருந்தும் பணத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். பல வங்கிகள் போலி போண்டியாகிவிட்டது. அப்படியும் இருக்கிறது. ஒன்றாக ஒன்றாக இணைத்து விட்டார்கள். இதெல்லாம் காரணமே அரசியல்தான். அரசியலில் நேர்மையாக இருப்பவர்கள் யாரும் இல்லை. நேர்மையாக இருப்பவர்கள் அரசியலுக்கு வரமாட்டார்கள். இதில் நீங்கள் தேடி பார்த்தால் தெரியும். அது ஒவ்வொரு மாவட்டமாக இருக்கட்டும் அல்லது பேரூராட்சியாக இருக்கட்டும், கிராமத்து பஞ்சாயத்தாக இருக்கட்டும், அங்கெல்லாம் அரசியல் இருக்கிறது. ஒவ்வொரு ஓட்டிற்கும் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுக்கிறார்கள். தற்பொழுது குறைந்து விட்டது, விழிப்புணர்வு வந்துவிட்டது, பல கட்சிகள் வந்துவிட்டது. கூட்டாட்சி தான் தற்பொழுது நடக்கிறது. தனிப்பெருமை பெருமை எந்த ஒரு கட்சிக்கும் தற்போது இல்லை.
எல்லாமே கூட்டாட்சி தான். அந்த கூட்டாட்சி எப்படி என்றால், அதிக வாக்கு யார் பெறுகிறார்களோ அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் தனிப்பெருமை ஒரு கட்சிக்கு மட்டும் உண்டு. ஏனென்றால் அவர்களுடைய அந்த எம்எல்ஏவோ அல்லது எம்பியோ அதிக வாக்குகளை பெற்றால் அவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள். அதில் முதன்மையாக யாரோ ஒருவர் பிரதமராக வந்து விடுவார். ஆனால் சில அமைச்சர்கள் இருக்கிறார்கள், நிதி அமைச்சர் இருக்கிறார்கள், மற்றபடி வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அரசியலில் ஈடுபடவே இல்லை. அவர்களெல்லாம் சேர்த்து கொண்டார்கள். எந்த தேர்தலிலும் அவர்கள் நிற்கவில்லை. இதுபோல பலரை குறிப்பிடலாம். நிதி அமைச்சர் உங்களுக்கு யார் என்று தெரியும். அவர் தேர்தலில் நின்றால் ஆயிரம் ஓட்டு கூட வாங்க மாட்டார். அதுபோல ஜெய்சங்கர், அவரும் ஆயிரம் ஓட்டுகள் கூட வாங்க மாட்டார். அவர்கள் தேவை என்பதற்காக அவர்களுக்கு நியமன மந்திரியாக வைத்துள்ளார்கள். இதுதான் உண்மை. அரசியலில் சொல்ல வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்று ஓட்டு போடாமல் எந்த கட்சியும் வெற்றி பெற முடியாது. நாம் எல்லாம் நமக்கென்று ஒரு ஓட்டு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையைத்தான் நாம் செய்கிறோம். யாருக்கு செய்ய வேண்டும், அதிகமான நன்மைகள் எந்த ஒரு கட்சி செய்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து செய்யலாம். அந்த வகையில் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் மைனஸ் பாயிண்ட் நிறையா இருக்கிறது. இருந்தாலும் நான் ஒரு ஆதரவாளன், உறுப்பினராகவும் இருக்கிறேன். ஏனென்றால் பல நன்மைகள் கண்கூடாக நான் பார்க்கிறேன். வரும்பொழுது கூட ஒரு பேருந்து நிலையத்தை கட்டியுள்ளார்கள். திருவிக்கா நகர், பெரியார் நகர், குடிசை மாற்று ஒரு வாரியம், இப்படியெல்லாம் அவர்கள் நல்லதை செய்து வருகிறார்கள். புதிய புதிய வழித்தடங்களை வைத்து அவர்கள் பேருந்துகளை இயக்கி வருகிறார்கள் குறைந்த கட்டணத்தில். அதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு வாழ்த்து சொல்ல வேண்டும், பெருமை சொல்ல வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்குமே இடமில்லை. எனவே நண்பர்களே, அரசியலில் நிரந்தரமான நண்பர்களும் இல்லை, நிரந்தரமான பகைவர்களும் இல்லை. இது மாறி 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 மாறித்தான் இந்த அரசியலே நடக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அரசியல் பதிவுதான். எனக்கு தெரிந்த தகவல்களை சொல்லியுள்ளேன். எல்லாமே பணம் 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 தான். பணம் இல்லை என்றால் அரசியல் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.